வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் பிரிவாற்றாமை என்ற அதிகாரத்தில் உள்ள இரண்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் பிரிவாற்றாமை. குறள் 1152. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அவர் பார்வை எனக்கு மகிழ்ச்சிதான். அவர் செயலோ பிரியப் போகிறார் என்ற அச்சத்தை தந்து கொண்டிருக்கிறதே. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என் அகக்கண்ணை கொண்டு சுவாசக் காற்றை நடு நாடி வழியாக சிர நடுவிலுள்ள சபையை அடையுமாறு பார்ப்பது இன்பத்தை அளித்தது. ஆனால் புறக்கண்களால் காணும்போது என் உடலுடன் உறவாடிக் கொண்டிருக்கக்கூடிய சுவாசக் காற்று என்னை விட்டு பிரிந்துவிடுமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். என் அகக்கண்ணை கொண்டு சுவாசக் காற்றை நடுநாடி வழியாக சிர நடுவிலுள்ள சபையை அடையுமாறு பார்ப்பது இன்பத்தை அளித்தது. ஆனால் புறக்கண்களால் காணும்போது என் உடலுடன் உறவாடிக் கொண்டிருக்கக்கூடிய சுவாசக் காற்று என்னை விட்டு பிரிந்துவிடுமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.